உலகில் மிக நீளமான மலை எது?
அண்டீஸ் மலை.
உலகில் மிக சிறிய அரசு எது?
வத்திக்கான்.
உலகில் மிகப்பெரிய தீவு எது?
கிரீன்லாந்து.
உலகில் உலகில் மிகப்பெரிய சமுத்திரம் எது?
பஸ் பசிபிக் சமுத்திரம்.
உலகில் அதிக மழை பெறும் இடம் எது?
சிரபுஞ்சி.
உலகில் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது?
சுப்பீரியர்.
உலகில் மிகவும் பரந்த கடல் எது?
தென் சீனக் கடல்.
உலகில் மிகப்பெரிய ஏரி எது?
கஸ்பியன்.
உலகில் மிக நீளமான குகை எது?
மாமத் குகை.
உலகில் மிக பெரிய அஞ்சல் துறை கொண்ட நாடு எது?
இந்தியா.
உலகில் உலகில் அதிகளவு தங்கத்தை பயன்படுத்தும் நாடு?
இந்தியா.
இந்தியா எத்தனை நாடுகளுடன் பொது எல்லை உள்ளது?
ஆறு ஆறு நாடு.
உலகில் அதிகம் தபால் நிலையம் எங்கு அமைந்துள்ளது?
இந்தியா.
கைலாய மலை இந்தியாவின் பகுதியா?
இல்லை, சீனாவின் பகுதி.
பறவைகள் நூறு ஆண்டுகள் வரை உயிர் வாழும் உயிரினம்?
கிளி.
உப்பு அதிகம் உள்ள கடல்?
சாக்கடல்.